அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். கஷ்டங்கள் மட்டுமே சூழ்ந்து கொண்டிருக்கும் சமயத்தில் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு சில அறிகுறிகளை தெரியப்படுத்தும். அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நிகழ ஆரம்பிக்கும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு 3 பொருட்கள் தேவைப்படும். அதுலேயும் ஒரு பொருள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டதை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது உங்கள் கண்ணில் தென்பட்டுடுச்சு, உங்கள் கைக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதனால் உங்கள் வீட்டில் அதிகமாக பணவரவு பெருக ஆரம்பிக்கும். இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, இதெல்லாம் நாம் தொடர்ச்சியாக அந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தினுடைய சுடரில் பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய முகம் ரொம்ப தத்ரூபமாக தெரிஞ்சிருக்கு. பாருங்க, அன்னையினுடைய 2 கண்களும் வராக முகமும் காது உட்பட எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு அவங்க வீடியோவாக பிடிச்சு அனுப்பியிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த அலமோதுறதுலையும் அன்னையினுடைய முகம் எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்றத பாருங்க. அன்னை எவ்வளோ பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அந்த தோழி இந்த படத்தை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனுப்பிட்டாங்க. என்னால் தான் வீடியோஸ் தொடர்ச்சியாக போட முடியல. அதனால தான் அன்னை நிகழ்த்திய இந்த அற்புதத்தை லேட்டாக ஷேர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் அன்னை இந்த மாதிரி அற்புதங்களை நிகழ்த்துறாங்க, அதை என் கூட ஷேர் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற Whatsapp நம்பருக்கு படமாகவோ வீடியோவாகவோ நீங்கள் சென்ட் பண்ணலாம். நம்ம சேனல் மூலியமாக அன்னையினுடைய அருள் தோழிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த தீபச்சுடரில் தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட ஒரு சில அறிகுறிகளை தென்படுத்தும் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகள் உங்கள் கையில் கிடைக்குது அப்படின்னாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா ரூபாய் நோட்டுகள்லையும் குறிப்பிட்ட 6 எண்கள் கொடுத்துருப்பாங்க. இதில் முதல் 3 எண்களோ அல்லது கடைசி 3 எண்களோ தொடர்ந்து ஒரே எண்களாகவே வரும். இந்த 50 ரூபாய் நோட்டில் பாருங்கள், கடைசியாக வரக்கூடிய எண்கள் 3மே ஒரே எண்ணாவே இருக்குது. அதே மாதிரி இந்த 20 ரூபாய் நோட்லேயும் பாருங்கள், கடைசியாக வரக்கூடிய எண்கள் தொடர்ந்து ஒரே எண்களாக இருக்குது. இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகள் உங்கள் கைக்கு வருது அப்படின்னாலே உங்கள் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்களை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ரூபாய் நோட்டு அவ்வளோ சீக்கிரம் எல்லார் கையிலையும் கிடைச்சிராது. இந்த மாதிரி அதிர்ஷ்ட எண்கள் பொறிக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகள் கிடைக்குது அப்படின்னும் போது அதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இந்த ரூபாய் நோட்டுகளை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும், மகாலட்சுமியும் பெருமாளும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
இதனால் உங்கள் பணப்பெட்டிலையும் உங்கள் கல்லா பெட்டிலையும் பணம் அதிகமாக பெருகி கொண்டே இருக்கும். இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். காய்ந்த தாமரை தண்டோ அல்லது தாமரை வேரோ எடுத்துக்கோங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பறித்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பொருள் இந்த பரிகாரத்துக்கு தேவை. இதுதான் அத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வாசனை திரவம். சந்தனம், மல்லி, ஜவ்வாது இந்த மாதிரி ஃப்ளேவரில் எடுத்துக்கோங்க. நான் மல்லி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அத்தரை ரூபாய் நோட்டில் 4 பக்கமும் தடவி விடணும். அடுத்ததாக அதிர்ஷ்ட எண்கள் மேலேயும் தடவி விடணும். இந்த மாதிரி வாசனை பொருட்களில் மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் வாசம் செய்வாங்க. இந்த அத்தர் எங்கே கிடைக்கும் அப்படின்னா பூஜை பொருட்கள் வாங்குற இடத்துல கிடைக்கும். கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க ஜவ்வாது கூட பயன்படுத்தலாம். ஜவ்வாதை விட அத்தர் இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதனால தான் நான் அத்தரை எடுத்திருக்கேன். அத்தர் தடவி முடிச்சதுக்கப்புறம் தாமரை வேற இந்த மாதிரி ரூபாய் நோட்டில் வச்சு மேலிருந்து கீழாக ரோல் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் எப்படி செஞ்சுருக்கனோ அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மஞ்சள் நிற நூலை 3 எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணி வச்சிருக்க அந்த ரூபாய் நோட்டில் இந்த 3 மஞ்சள் கயிறையும் கட்டி விடணும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட எண் பொறிக்கப்பட்ட ரூபாய் நோட்டு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஹோரையில செய்யலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து செய்து வைக்கலாம். இப்போ கட்டி வச்சிருக்க அந்த ரூபாயை உங்கள் வலது கையில் நல்லா மூடி உங்கள் பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடியோ உங்கள் ராசிக்கான மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். மந்திரம் உச்சரித்த பிறகு நீங்கள் கையில் வச்சிருக்க இந்த காசை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். பணப்பெட்டியில் வைக்கலாம், இல்லை பர்ஸில் வைக்கலாம், கல்லா பெட்டிலையும் வைக்கலாம். இப்படி வைக்கிறதுனால நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். அதே மாதிரி ரூபாய் நோட்டில் இந்த மாதிரி 3 6 9 7 8 6 இந்த மாதிரி எண்கள் கிடைச்சது அப்படின்னா அதை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. நான் காந்தி தாத்தா முகம் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படத்தை ஒட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி படமோ அல்லது பெருமாளுடைய படமோ கூட ஒட்டி வச்சு வழிபடலாம். இதெல்லாம் பண ஈர்ப்பு விதியில நான் தெரிந்து கொண்டது. இதை உங்களோட ஷேர் பண்ணினதுல ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.